PuthuvaravuTV நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடிக்கு புது புது நெருக்கடி, புதுசு புதுசாக அவருக்கு நெருக்கடி மேலே நெருக்கடி வந்துக்கிட்டே இருக்கு. குடைச்சல் கொடுக்கும் சீனியர்கள். எடப்பாடிக்கு எதிரும் புதிருமாக எஸ்பி வேலுமணி. சமீபத்தில் கொங்கு மண்டலத்தில் அதிமுகனுடைய ஆலோசனை கூட்டம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம எப்படியாவது ஆட்சியை பிடித்து ஆக வேண்டும், அதற்காக நீங்கள் கடுமையாக உழைக்கணும், கூட்டணி விஷயத்தை பற்றி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் களத்தில் இருந்து தீவிரமாக வேலை செய்கிற வேலையை பாருங்கள் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். அதே போல் எஸ்பி வேலுமணியும் ஜனவரி இறுதியில் இல்லை பிப்ரவரி முதல் வாரம் ரெண்டாவது வாரத்தில் நம்ம வந்து தமிழகம் முழுக்க மக்களை சந்திக்கிறதுக்காக சுற்றுப்பயணம் போகணும், களத்தில் மக்களுடைய மனநலம் எப்படி இருக்குது, அவர்கள் என்ன மாதிரியான ரியாக்ஷனில் இருக்கிறாங்க, யாருடைய வாக்குகளை யாருக்கு செலுத்துவதற்காக அவங்க தயாராக இருக்கிறாங்க, அவருடைய மன ஓட்டங்கள் என்ன, இதெல்லாம் நம்ம களத்தில் இறங்கி கண்டறியணும். ஒருவேளை நமக்கு வாக்கு செலுத்த ஒரு தடையாகவோ தடுமாற்றமாக இருந்தாங்கன்னா அப்படிப்பட்டவர்களை நம் பக்கம் கொண்டு வருவதற்கு, வாக்காளர்களை வாக்குகளை நம் பக்கம் இழுப்பதற்கு என்ன வேலைகளை செய்யணும் அப்படின்னு இந்த கள நிலவரங்களை அறிந்து கொள்வதற்காக பலகட்ட குழுக்களை அமைத்து தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்டந்தோறும் இருக்கக்கூடிய வார்டு வார்டிலிருந்து கிட்டத்தட்ட ஒன்றியம் கிளை அப்படின்னு அடிமட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் கூடிய மக்களை சந்திக்கணும் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவருக்கு ஒரு ஆலோசனையாக எஸ்பி வேலுமணி சொன்னார். ஆனால் எஸ்பி வேலுமணி எடப்பாடிக்கு எதிராக எதிரும் புதிருமாக செயல்படுகிறாரா? அவர் வந்து வேற ஒரு, அதாவது கட்சி வந்து இன்னைக்கு பலம் இழந்திருக்கு, பலவீனமாக இருக்கு, ஒற்றுமை இல்லாமல் இருக்கு, கட்சியில் உட்கட்சி பிரச்சனை இருக்கு, கூட்டணி வைப்பதற்கு யாரும் வரமாட்டிருக்காங்க, இந்த நிலைமை எப்படி இது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எம்பி தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்திடலாங்க அப்படின்னு சொன்னால் அண்ணன் எடப்பாடி அவர்கள் கேட்கவே இல்லை அப்படின்னு எஸ்பி வேலுமணி அவர்களுக்கு உட்பட்ட நண்பர்கள், சீனியர்கள், அவருக்கு நெருக்கமான சீனியர்கள் மத்தியில் வந்து எஸ்பி வேலுமணி ஒரு கருத்தாக பகிர்ந்திருக்கிறதாக தகவல். அந்த மனவேதனை மனக்குமுறல்கள் வந்து அது நாடாளுமன்ற தேர்தலின் போதே இருந்தது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்போசிட்டாகவோ எதிரும் புதிருமாகவோ ஒரு மனக்கசப்போட எடப்பாடி பழனிசாமி மீது எஸ்பி வேலுமணி இருக்கிறதாகவோ கூட ஒரு விஷயம் நம்ம பார்க்க முடிகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஒரு மெகா கூட்டணி அமைக்குமா அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய சிக்கலும் ஒரு குழப்பமும் அதிமுக வட்டாரத்தில் இருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை முகத்தை பார்த்தோ, அவருடைய செல்வாக்கை பார்த்தோ, எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமையை பார்த்தோ, அவர் வந்து சரியாதாங்க கட்சியை வழிநடத்துறாரு, அதிமுகவை வெற்றி பாதைக்கு இழுத்து கொண்டு செல்றாரு அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் மத்தியில், தொண்டர்கள் மத்தியில் ஒரு மனநிலை இருக்கா, ஒரு நம்பிக்கை இருக்கானா அது ஒரு கேள்விக்குறியாகத்தானே இருக்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோ புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்களோ இரட்டை இலை சின்னம் அவருடைய முகம் இதை பார்த்து ஓட்டு போடக்கூடிய உண்மையான அதிமுக தொண்டர்கள் இருந்தார்கள், இப்பவும் இருக்கிறார்கள். ஆனால் அந்த இரட்டை இலைக்கோ எம்ஜிஆர் அவர்களுக்கோ ஜெயலலிதா அவர்களுக்கோ பார்த்து போட்டாங்க. ஆனால் இருபெரும் தலைவர்களை தற்போது இல்லை. இரட்டை இலை சின்னத்துக்கு இப்போ பிரச்சனை இருக்கு. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமியை வந்து நம்பி போடுவார்களா? எடப்பாடி பழனிசாமியை முகத்தை பார்த்தா கூட கடுப்பாக இருக்கக்கூடிய தொண்டர்களும் இருக்கிறாங்க, எதிர்வினையாற்றக்கூடிய தொண்டர்களும் இருக்கிறாங்க. குறிப்பாக அதிமுகவை உண்மையாக ரத்தத்தின் ரத்தமாக சிந்திக்கக்கூடிய பற்றோடு இருக்கக்கூடிய தொண்டர்களை நான் சொல்லவில்லை. ஆனால் அவர்களுடைய மனநிலை கூட இப்போ தற்போது மாறுது. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு அணியை வந்து எஸ்பி வேலுமணி தலைமையில் உருவாகக்கூடும் அப்படிங்கிற ஒரு தகவலும் தற்போது வருது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வரும்பொழுது ஒரு இழுபறி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுகவுக்கு தூண்டில் மேலே தூண்டு போடுறாங்க. எப்படியாவது அதாவது தூண்டிலில் வந்து எப்படி வந்து மீன் மாட்டுதோ அது போல் அதிமுக எடப்பாடி வந்து மாட்டுவார். அப்படி மாட்ட வைக்கிறதுக்காக, சிக்க வைக்கிறதுக்காக, கூட்டணியில் வருவதற்காக அனைத்து வேலைகளும் பாஜக ஒரு பக்கம் தூண்டில் போட்டு பார்க்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதில் சிக்க மாட்டுகிறாரா, இல்லை தனியாக சிக்கி தவிக்க யோசிக்கிறாரா அப்படிங்கிறதா ஒரு பார்வை இருக்கிறது. ஒரு பக்கம் அதிமுகவுக்கு இந்த தவெக வந்து கூட்டணிக்கு வருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு அதிக அளவில் இருக்குது. ஆனால் தவெக வந்து வேற ஒரு ஸ்டாண்ட் எடுத்து தனியாக நிற்பதற்கு வழிவகை செய்கிறார்களா, இல்லை அதிமுக, ஏன்னா தனியாக நின்னா ஆட்சி பிடிக்கிறதுங்கிறது தாவேக்காவில் முடியாத ஒரு விஷயம். தவெக இல்லை எந்த கட்சியுமே இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கால நிலவரப்படி தனியாக நின்று நான் ஆட்சி பிடிக்கணும் அப்படின்றலாம் ஏதோ ஒரு எம்எல்ஏ சீட்டு ரெண்டு எம்எல்ஏ சீட்டு வாங்குறதுக்கெல்லாம் இவ்வளோ கடுமையான போட்டி இருக்குமான்னா அப்படி கிடையாது. அதிமுகங்கிறது ஒரு கட்சியை வழி மாபெரும் இயக்கம், அதை ஆட்சி பிடிக்கணும், சிஎம் ஆகணுங்கிற ஒரு கனவு இருக்கும். அதே போல் புதிதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கும் அந்த எண்ணம் இருக்கும், தவறில்லை. ஆனால் முதல் முயற்சியிலேயே, முதல் தேர்தலிலேயே, சட்டமன்ற தேர்தல் முதல் முறையாக தமிழக வெற்றி கழகம் சந்திக்க இருக்கின்ற அந்த சூழலில் கூட்டணி இல்லாமல் வெற்றிங்கிறது ஆட்சிங்கிறது மிகப்பெரிய நெருக்கடியான கஷ்டமான சூழல். ஆனால் ஏற்கனவே விஜய் அவர்கள் முதல் மாநில மாநாட்டில் சொல்லிட்டாரு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, கூட்டணிக்கு தயாராக இருக்கிறேன்னு சொல்லிட்டார். ஆனால் அப்படி இருக்கின்ற பட்சத்தில் ஏன் அதிமுகவுக்கு இன்னும் ஒரு பச்சை கொடி காட்டவில்லை? எடப்பாடி பழனிசாமி விஜய் அவர்கள் கேட்கின்ற அந்த கோரிக்கைகளுக்கு எடப்பாடி பழனிசாமி இசைவளிக்கலையா, அந்த ஆஃபர் வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுக்கவில்லையா அப்படிங்கிற ஒரு பக்கம் இன்னைக்கு பெரிய டாக்கா போகுது. இன்னொரு பக்கம் பாஜகனுடைய அழுத்தம் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமிக்கு பாதி வந்து இன்னைக்கு வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் பாஜக கூட்டணி வைப்பதற்கும் எடப்பாடி பழனிசாமி ஒரு மனநிலை தயாராகி கொண்டு தான் இருக்கிறது. ஏன்னா சீனியர்களுடைய ப்ரெஷரு, டென்ஷனு, எப்பா இன்னி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நம்ம வந்து நாங்கள் வேறு வேறு மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் வேண்டியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சீனியர்கள் எடப்பாடி பழனிசாமியை ஒரு டென்ஷனை ஏற்படுத்தக்கூடிய வகையில், எதிரும் புதிருமாக செயல்படக்கூடிய வகையில் சீனியர்களும் இன்னைக்கு எடப்பாடிக்கு எதிராக களத்தில் இறங்குவார்கள் அப்படிங்கிற ஒரு சூழலும் இருக்கிறது. இந்த சூழலில் திமுக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படியாவது அங்கிருந்து உடைக்கணும் அப்படின்னு ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி திட்டம் போட்டார். ஆனால் இந்த திட்டத்தை இப்போ வந்து ஆதவ் அர்ஜுனா மூலிமா விஜய் அவர்கள் எப்படியாவது அதிமுக திமுக கூட்டணியில அந்த ஒரு பிளவை ஏற்படுத்தி திமுகவிலிருந்து விடுதலை சிறுத்தைகளை தவெக கூட்டணியில இழுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் இந்த சூழலான ஒரு பரபரப்பு இன்னைக்கு வந்து விஜய் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். ஒருவேளை இன்னைக்கு இது அதிமுக இருக்கக்கூடிய தேமுதிக கூட தாவேக்கால கூட்டணி வைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இந்த நிலையில தான் நடு ரோட்டில் நட்ட நடு ரோட்டில் நின்றுக்கிற மாதிரி தனி தன்னந்தனியாக நம்மளை எல்லாரும் கழட்டி விட்டுட்டாங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அப்படி ஒரு நிலையை சந்திக்க கூடுமா அல்லது பலமான ஒரு மெகா கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா அதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு வந்து அதிமுக இருக்கக்கூடிய தேமுதிகவோ மற்ற இன்னும் சிறிய கட்சிகள் வந்து ஒருவேளை தவெக கூட்டணியில இணைவதற்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய நிலை வந்து வேற மாதிரியாக போயிடும். இந்த இடத்துல தான் ஒருவேளை நம்ம பாஜக கூட்டணிக்கு போகலாமா இல்லை தமிழக வெற்றி கழகத்துக்கு போகலான்றதை விட அவங்க வரலங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜக அதிமுக கூட்டணி அமைந்தால் ஒருவேளை இது வேறொரு மெகா கூட்டணி அமையும். அதிமுக பக்கம் எடப்பாடி பழனிசாமி கடைசி வரைக்கும் போக மறுத்து விஜய் அவர்களை எதிர்பார்த்து கொண்டே இருந்து ஒருவேளை விஜய் அவர்கள் அது வந்து அது சம்மதிக்காமல் திமுக இருக்கக்கூடிய விசிகாவை எப்படியாவது ஆதவார்ஜுனா மூலியமா தூண்டில் போட்டு அவரை இங்கே இழுத்த தாவேக்காவுடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதிமுக இருக்கக்கூடிய தேமுதிக, இப்படி பல மெகா கூட்டணியை அதிமுக தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் அமைத்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு இது மிகப்பெரிய வீழ்ச்சியாகவும் ஒரு நெருக்கடியான வலிமை இழந்த ஒரு சூழலாகவும் அமை அமையக்கூடும் எடப்பாடிக்கு அப்படிங்கிறதான் தற்போது இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரமாக இருக்கிறது. சீனியர்கள் தொடர்ந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு. ஒரு பக்கம் பாஜக அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கு. சீக்கிரமாக விரைவாக எடப்பாடி பழனிசாமி சீனியர்களுடைய ஆலோசனையின்படி மற்ற நிர்வாகிகளுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டறிந்து விரைவில் சரியான கூட்டணி முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுத்தால் ஒழிய பிரச்சனைக்கு தீர்வு காண இயலாது, முடியாத ஒரு சூழல் ஏற்படும். அப்படிப்பட்ட சூழலை உருவாக்கினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அதிமுகவுக்கு ஒரு கேள்விக்குறியான தேர்தலாக, நெருக்கடியான தேர்தலாக, ஆட்சியை இழக்கக்கூடிய தேர்தலாக அமைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படி வேண்டாலும் நடக்கும். கடைசி நேரத்தில் கூட்டணி மாற்றங்கள் கடைசி நேரத்தில் எப்படி வேணாலும் மாறக்கூடிய வாய்ப்புகள் தான் தமிழக அரசியலில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்குமா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா ஐந்து முனை போட்டிங்கிற போது அது மூன்று முனையாக கூட மாறலாம், நான்கு முனையாக கூட மாறலாம், ஐந்து முனையாக கூட இருக்கலாம். எப்படி என்ன அப்படிங்கிறது அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை கட்டமைக்கணும், வழிநடத்தணும், மீண்டும் ஆட்சி பிடிக்கணும், வெற்றி பெறணுங்கிறதெல்லாம் அவருடைய எண்ண ஓட்டங்களாக இருந்தால் கூட்டணி பலத்தை நிரூபிக்க வேண்டும், உருவாக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி சூழல் இருக்கும்போது அதிமுக சீனியர்கள் மத்தியிலே ஒரு சலசலப்பான விஷயங்கள் எதிரும் புதிருமாக போய்கிட்டு இருக்கு. எஸ்பி வேலுமணி எடப்பாடிக்கு எதிராக எதிரும் புதிருமாக ஏன் செயல்படுகிறார்? அப்படி என்ன எடப்பாடி பழனிசாமி மீது எஸ்பி வேலுமணிக்கு பிரச்சனை அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக பாஜகவை தேர்ந்தெடுக்குமா? தமிழக வெற்றி கழகத்தை அதிமுகவுடன் இணைக்குமா? அல்லது யாருமே என் கூட்டணிக்கு வரலைங்க, நான் என்ன பண்றதுன்னு தவிப்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.